Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்கமிங் சித்தப்பாவோட மேரேஜ் வருது அப்படின்ற அப்டேட் கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்க மாதிரி, ஒன்றா ரீல்ஸ் பண்ணுற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேமிலி. ஒரு பக்கம் நம்ம சித்தப்பாவோட மேரேஜ் அப்படின்ற அப்டேட் கொடுத்துருந்தேன் இல்லையா, இன்னொரு பக்கம் ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட தங்கமயில். ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து தான் வந்திருந்தது அந்த பிக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில் மட்டும் நின்றுட்டுருக்காங்க. பேக்ரவுண்டில் வந்து பாண்டியனோட வீட்டில் அந்த வாழை மரம் கட்டி பந்தல் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன். வாழை மரம் நல்லாவே தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்கமிங்கில் சித்தப்பாவோட மேரேஜ் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சித்தப்பாவுக்கு யார் பேராக வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, யாராக இருக்கும்? ப்ரீவியஸாக சன் விஜய் டிவியில் நடித்த பர்சனையே கொண்டு வந்திருப்பாங்களா, இல்லை ஏதாவது நியூ முகமாக இருக்குமா அப்படின்னு தெரியலை. ஆனால் சித்தப்பாவோட மேரேஜ் ட்ராக் வருது, மேரேஜ் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அந்த பந்தல் வாழை மரம்லாம் பார்க்கும்போது. இங்கே நல்ல குளிருக்கு போத்திட்டு உக்காந்துட்டுருக்காரு சித்தப்பா. இந்த பக்கம் நம்மளோட ஸ்டாலின் அண்ணா ஷர்ட்டெல்லாம் கழட்டி அவரோட ஹார்ம்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுட்டுருக்காரு. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து இந்த வீடியோ வந்து நம்மளோட தங்கமயில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங் சம்திங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் இருக்குது. அந்த நியூ என்ட்ரி யாராக இருக்கும், உங்களோட கெஸ் என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.